பல பேருக்கும் ஒரு ஐம்பது வயதுக்கு மேலாக இருக்கக்கூடிய, குறிப்பாக ஆண்களுக்கு prostate கிளாண்ட் என்லார்ஜ்மெண்ட் அப்படின்னு ஒரு பிரச்சனை இருக்கு. ஆண்களினுடைய சிறுநீர் பையினுடைய கீழ்ப்பக்கம் ஆண்களுக்கு மட்டும் ஒரு கோளம் இருக்கும், ஒரு வாதாங்குட்டை சைஸில் ஒரு கோளம் இருக்கும். அதுக்கு பேர் prostate கிளாண்ட் அப்படின்னு பேர். ஆண்கள் உடலுறவின் போது விந்துவை பீச்சி அடிப்பதற்காக, உடலுறவின் போது விந்துவை பீச்சி அடிப்பதற்காக அந்த prostate கிளாண்டு தான் அழுத்தி விந்துவை வெளித்தள்கிறது. அந்த கிளாண்ட், அந்த prostate கிளாண்டு இயல்பாகவே ஐம்பது வயதுக்கு மேலே லேசாக ஒரு வீக்கம் கொடுக்கும். அது ஒரு பெரிய பிரச்சனை இல்லை. அது பினைன் ப்ராஸ்டேட்டிக் ஹைப்பர்பிளேசியா அப்படின்னு நவீன மருத்துவம் சொல்லுது. ஆனால் அன்றைய காலத்தில் அது பல பேருக்கு வந்து ஒரு எழுபது வயது அறுபத்தஞ்சு வயசுக்கு மேலே ராத்திரியில் ஒரு ரெண்டு தடவை சிறுநீர் கழிக்கக்கூடிய பழக்கம் இருக்கக்கூடியது மட்டும்தான் இருந்துச்சு. ஆனால் இன்றைய காலத்தில் நாங்களெல்லாம் கல்லூரியில் படித்து கொண்டிருக்கும் போது இந்த பினைன் prostate ஹைப்பர்பிளேசியா வந்து அறுபது வயதுக்கு மேலே வரும், ரெண்டு தடவை ராத்திரியில் ஒன்றுக்கு போவாங்க. ஆம்பளைங்க வந்து அடிக்கடி மூத்திரம் போகுது, மூணு தடவை எழுந்துக்கிறேன்னு சொன்னால் ஆண்களாக இருந்தால் அவர்களுக்கு வந்து சோதித்து பார்த்து கிளாண்ட் பெருசாக இருக்கான்னு பாரு, உரிய மருத்துவம் கொடு அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நாங்கள் படிக்கும்போது வெஸ்டர்ன் வேர்ல்டில், மேற்கத்திய உலகத்தில், இங்கிலாந்தில், அமெரிக்காவில எல்லாம் அந்த prostate கிளாண்டில் நிறைய பேருக்கு புற்றுநோய் வரும் என்று படித்தோம். முப்பது வருஷத்துக்கு முன்னாடி படித்தப்ப பினைன் prostate ஹைப்பர்பிளேசியாங்கிறது cancer ப்ராஸ்டேட்டாக வரலாம், யாருக்கு மேற்கத்திய உலகில் இருக்குது அப்படின்னு படித்தோம். ஆனால் இன்றைக்கு நேற்று முந்தா நேற்று வந்து national cancer day February four வந்து நீங்கள் படிச்சிருக்கலாம். பேப்பரில் நிறைய புற்றுநோய் பற்றிய செய்திகள் வந்து கடந்த ரெண்டு நாட்களாக பரிமாறப்பட்டு கொண்டே இருந்துச்சு. அந்த நேஷ்னல் cancer டேயை ஒட்டி வந்த விவரத்தில் பார்த்தா ஆண்களுக்கு வரக்கூடிய prostate கிளாண்ட் cancer சற்று கூடியிருக்கிறது, பெரிய அளவில் கூடியிருக்கு. ஒரு காலத்தில் மேற்கத்திய உலகத்தில் மட்டும்தான் வரும்னு சொன்ன விஷயம் இன்னைக்கு இந்தியாவில் மேல் prostate cancer கூடியிருக்கு. அறுபத்தஞ்சு எழுபது வயசுக்கு மேலே ஒரு மூணு தடவை நாலு தடவை இரவில் urine போகிறாங்க. urine போயிட்டு வந்தால் அது மட்டும் இல்லாமல் பகல் நேரத்தில் எங்கே வெளியே கிளம்புனாலும் சிறுநீர் வருது சிறுநீர் வருது, போய் சிறுநீர் கழிச்சிட்டு போகணும். போகிற இடத்துல வண்டியில் போகும்போது எங்கேயாவது இறங்கி பாத்ரூம் போக முடியுமா, போகிற இடத்துல வந்து சிறுநீர் கழிப்பதற்கான இடம் இருக்கிறதா என்று யோசிக்க ஆரம்பிக்கிற ஒரு தன்மை இன்றைய இளைஞர்கிட்ட கூடிக்கொண்டே இருக்கிறது. இதுக்கு ரொம்ப அடிப்படையான காரணம் சொல்றதுல ஒன்று என்னன்னா, இளம் வயதில் சிறுநீரை அடக்கி வைத்திருத்தல் மிக மிக முக்கியமான காரணமாக பார்க்கப்படுது. அப்போ ஒரு சிறுநீர் வருது அப்படிங்கிற உந்துதல் வரும்போது சிறுநீரை கழிக்க தவறுபவர்களுக்கு இது மாதிரியான சிக்கல், prostate கிளாண்ட் என்லார்ஜ்மெண்ட் மட்டும் இல்லை, சிறுநீரக பாதையில் வரக்கூடிய சிறு சிறு தொற்றுக்கள், அதில் வரக்கூடிய சுருக்கம், இது எல்லாம் இந்த சிறுநீரை அடக்கக்கூடிய ஆண்களுக்கு எப்படி prostate என்லார்ஜ்மெண்ட் அதிகமாக இருக்கோ, பெண்களுக்கு என்ன சிக்கல் வருகிறது என்றால் முதுமையில சிறுநீரை அடக்க முடியாத தன்மை, இன்கான்டினன்ஸ் ஆஃப் urine வாங்க, வந்தால் உடனே போயிடணும். யூரின்க்கு வரணுங்கிற சிந்தனை வந்து பாத்ரூம் வரைக்கும் போக முடியாமல் உடனடியாக சிறுநீர் பெய்து விடக்கூடிய ஒரு தன்மை பெண்களுக்கு இன்னைக்கு அதிகமாயிட்டே இருக்கு. யூரினரி அடல்ட் டயப்பர் அப்படின்னு சொல்லி அந்த இரவு நேரத்தில் குழந்தைகளை எப்படி டயப்பர் போட்டு படுக்க வைக்கிறோமோ அது மாதிரி முதுமையில் பெண்களுக்கு மிக அதிக அளவில் இந்த இன்கான்டினன்ஸ் ஆஃப் urine வருகிறது என்பதை வந்து இன்னைக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ ரொம்ப அடிப்படையான ஒரு சின்ன விஷயத்தை சிறு வயதிலிருந்து நம்ம தவிர்க்கிற ஒருதுனால ஒரு பிரச்சனை இப்படி போகுது.